இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து வரும்போதே என் பொண்ணு தலையை தொங்க போட்டு சோகமாக வந்தாங்க. என்னன்னு கேட்டதுக்கு, இன்னைக்கு கிளாஸ் இருக்குது, நான் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே கேக் பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் இப்போ பண்ணவே முடியாதுன்னாங்க. நான் இதுக்கெல்லாம் எதுக்கு கவலைப்படுற, பத்தே நிமிஷத்தில் அம்மா உனக்கு சூப்பராக ஒரு கேக் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்த உடனே பாலை கொஞ்சம் சூடு பண்ணிட்டு அது கூடயே கொஞ்சம் காஃபி பவுடரும் போட்டு மிக்ஸ் பண்ண சொன்னேன். என் பொண்ணு உடனே, உங்களை நான் கேக்கு தானே கேட்டேன், இப்போ எதுக்கு என்னை காஃபி போட சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதெல்லாம் நீ கேட்காத, நான் சொல்கிறத மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணுன்னு சொன்னேன். இதோட எல்லா மெஷர்மெண்ட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த காஃபிலேயே கொஞ்சம் குக்கிங் ஆயிலும் சுகரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே ஆல் பர்பஸ் ஃப்ளாரும் பேக்கிங் பவுடரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா ஸ்மூத்தாக இருந்தது. பட் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டோம். அதை வந்து ஃபைனலாக தான் என் பொண்ணு கண்டுபிடிச்சாங்க. பேக்கிங் ட்ரேல பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு போட்டு டஸ்ட் பண்ணோம். அந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணிட்டோம். ஃபைனலி அதையும் கரெக்ட் பண்ணி மைக்ரோவேவ்ல வச்சு செவன் மினிட்ஸ் டைம் செட் பண்ணி அதுவும் முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் டைம் அந்த கேக்கு ட்ரை பண்ணுறதுனால எனக்கே கொஞ்சம் பயமாக இருந்தது. நான் வேற என் பொண்ணுக்கிட்ட கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சூப்பராக கேக் பண்ணி தரேன்னு பெரிய பில்டப்லாம் கொடுத்துட்டேன். இது நார்மலாக சாப்பிட்ற கேக் அளவுக்கு சாஃப்டாக இல்லைனாலும் இந்த காஃபி ஃப்ளேவர் கேக்கோட வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்த்து சாப்பிட்டோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. எப்படியோ என் பொண்ணுக்கிட்ட சொன்ன மாதிரி கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கேக் செஞ்சு கொடுத்தாச்சு. அவங்களும் ஹாப்பி, நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி.